மனிதன் சிந்திக்கும் விலங்குன்றது நமக்கு தெரியும். நம்ம சிந்திக்கணுன்றது கட்டாயன்றது நமக்கு புரியுது. நம்ம எப்போவுமே ஃபைட் ஆர் ஃப்ளைட்டில் இருக்க முடியாது, ஆபத்துலேருந்து தப்பிக்கிறது. சிந்திக்கிறதும் ஒரு வழி, அது மனிதனுக்கு மட்டும்தான்றது நமக்கு புரியுது. அப்படி இருக்கும்போது சிந்திக்கிறதுக்கு நமக்கு சொல்லித்தரப்படுதான்னா நம்ம ப்ராக்டிக்கலாக தான் இப்போ தாய்மொழி எப்படி கற்றுக்குறோமோ டிஃபால்ட்டாக அப்படி சிந்திக்கிறத கற்றுக்குறோம். ஏற்கனவே தாய்மொழி பேச தெரிஞ்சவங்க கிட்டேருந்து நம்ம கற்றுக்கிறதுனால, அது சரியாக பேச தெரிஞ்சவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறதுனால அது ஓகே ஆகிடுது. ஆனால் சரியாக சிந்திக்க தெரிஞ்ச மனிதர்கள் அன்றது நமக்கு தெரியாது. அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்கவுங்க சிந்திக்கும் திறனுக்கு ஏற்ப இருக்காங்க. அப்போ அந்த ஸ்கில்லை வளர்த்துக்க வேண்டியது நம்ம விஷயந்தான் தெரியுது, நம்ம பொறுப்பு. நம்ம அதை கான்ஷியஸாக லேர்ன் பண்ணணும். சிந்திக்கிறதுன்றது நமக்கு புரியுது. எஜுகேஷன்ன்றது சிந்திக்கிறதுக்கு தான் அரிஸ்டாட்டில், டால்ஸ்டாய், சாக்ரட்டிஸ்லேருந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. இப்போது நம்ம வந்து அந்த விஷயம் எப்படி நமக்கு நடக்குதுன்றது கான்ஷியஸாக லைஃப்பில் நம்ம பார்க்கலாம். ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு ஒரு வாட்டர் மெமரின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான் எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை ஒரு வார்த்தையை அந்த இது மேலே ஒட்டி வச்சுட்டா ஒரு பேட்டர்னில் அன்புன்ற வார்த்தை வெறுப்பு ஹேட்டுன்ற வார்த்தையும் எழுதி வச்சா எந்த அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் எப்படி அரேஞ்ச் ஆகும்னுலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வாட்டருக்கு அவ்வளோ தெரியுதுன்னா நமக்கு எவ்வளோ தெரியுன்றது உங்களுக்கு புரியும். நம்ம உடம்புல எவ்வளோ மாற்றம் நடக்கும், நம்ம நியூரான்ஸு எப்படி போகும், நம்ம நியூரான்ஸு என்னென்ன நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வெளியிட்டு அதை பரப்பும், அந்த மெமரி அது பிரெயினுக்கு காட்டும், அந்த பிரெயின் வந்து மெமரியிலேருந்து மனம் விரித்து காட்டும் ரிலேட்டட் விஷயங்களை, அதுக்கு ரிலேட்டட் எமோஷன்ஸ் பரவும், அதுக்கு ரிலேட்டடு ஹார்மோன்ஸ் நமக்கு சுரக்கும், அதுக்கு ரிலேட்டடான மனப்பாங்கு நமக்கு எழும்பும், அதுக்கப்புறம் நம்ம பிஹேவியர் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் அந்த வார்த்தைகளை வச்சு இருக்குன்னு நமக்கு புரியுது. இது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் தூண்டப்படுதுன்றதை ரியல் லைஃப் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நான் ஒரு விஷயத்துலேருந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன். அது கண்டினியூவாக அப்படியே போச்சு. இன்றைக்கி நடந்த ஒரு பத்து நிமிஷத்தில் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறேன். அப்போது நம்ம கான்ஷியஸாக கவனிக்கிறதுன்றது ஒரு பத்து நிமிஷத்தில் நடந்த விஷயங்களில் கான்ஷியஸாக இருந்தோம்னா எவ்வளோ லேர்ன் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்குது. நம்ம லேர்ன் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நம்ம பர்செப்ஷனை ட்ரூத்துக்கிட்ட எவ்வளோ கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரூத் கிட்ட நம்ம போகிறப்ப பர்செப்ஷன்ஸை விட்டுட்டு நம்ம ட்ரூத்தில் நிலைச்சி நிற்கிறது, அதாவது பாஸ்ட்டு ப்ரெச ஃப்யூச்சரை விட்டுட்டு ப்ரெசண்ட்டில் நிலைச்சி நிற்கிறதுக்கான எவ்வளோ வாய்ப்பு இருக்குது.
பாஸ்ட்லேயோ ஃப்யூச்சர்லேயோ போகாமல் ப்ரெசண்ட்டில் நிற்கிறதுன்றது வேவாக இல்லாமல் பார்ட்டிக்கலாக மாறுறதுன்றது நமக்கு புரியுது. வேவாக இல்லாமல் இருக்கிறதுன்றது வேவுக்கு மையம் கிடையாது, பார்ட்டிக்கலுக்கு மையம் இருக்குது. மையம்னா அறிவு. நம்ம அப்சர்வர் எஃபெக்ட் படி பார்த்தா ஒரு நம்ம பார்க்குற விஷயந்தான் நம் இருக்குது, பார்க்காத விஷயம் இல்லை. இது நம்ம பார்க்கலன்னா வேவ் போயிடுது, பார்க்குறோன்னா இது இருக்குது. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். மின்னல் அடிக்கிறப்போ ரயில் சக்கரம் சுற்றிட்டே தான் இருக்குது, மூவிங் ட்ரெயினோட சக்கரம் அது தொடர்ந்து சுற்றிட்டே இருக்கா. ஆனால் அன் அது வேவு மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் அதை நம்ம பார்வை ஒரு செகண்ட் அந்த வெளிச்சம் படுறப்ப அந்த ஒரு செகண்ட் நம்ம பார்க்குறப்ப அதை பார்ட்டிக்கலாக மாறுது, நின்று அதனோட ஃபுல் ஷேப்பும் நமக்கு தெரியுது. இது ஸ்பீடாக போகிறப்ப அதனோட ஷேப்பே தெரியல, வேவு மாதிரி இருக்குது, இங்கே பார்ட்டிக்கல் மாதிரி ஆகுது. நம்ம பார்வை படும் நேரம் ஒரு லைட்டுன்றது கவனமாக இருக்கும்போது படும் நேரம், ப்ரெசண்ட்டில் அது நிலையாக இருக்குன்ற மாதிரி வச்சுக்கலாம். நிலையாக ஒன்றுது மேலே தான் நம்ம வேலை செய்ய முடியும். அதாவது திங்கிங் தாட்டுன்னு சொல்லுவாங்க. தாட்டில் நம்ம வேலை செய்ய முடியாது. பகத் ஐயா சொல்லியிருப்பார், திங்கிங்ன்றது நம்ம எதை விரும்புகிறோமோ அது மேலே தான் நம்ம கவனத்தை செலுத்துவோம். இதை நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளில் சொல்லுவோம். உலகத்தில் எத்தனையோ பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம், மார்க்கெட்டில் எத்தனையோ பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சவங்க வந்தால் மட்டும்தான் நம்ம பேசுவோம். மற்றவங்க எத்தனை பேர் போனாங்கன்றது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது வேவ் மாதிரி, இது பார்ட்டிக்கல் மாதிரி. நம்ம கவனம் கொடுக்குறப்போ அது நம்ம கண்ணுக்கு தெரியுது இருக்கிறது. மற்றவங்கெல்லாம் இருந்தாலும் அங்கே இல்லாத மாதிரி. அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு நான் ஒரு நாலு விஷயம் வாங்க போகிறேன்னா அதுதான் பார்ட்டிக்கல், மற்ற விஷயம்லாம் எனக்கு வேவ். அதே மாதிரி லைஃப்பில் நான் ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டண்ட் கொடுக்கணும்னு நினச்சா தான் அது எனக்கு விஷயம். அப்படி இல்லைன்னா அது என்னோடய ரெக்கார்டில் இல்லை, மெயின் ஃபைலில் இல்லை, சைட் ஃபைலில் போயிடும். அது எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை, நான் இதுக்கு மட்டும்தான் டைம் ஒதுக்கணுன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி லைஃப்பில் வர விஷயங்களில் மனிதர்களில் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதும் யார் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணுன்றதும் நம்ம தான் டிசைட் பண்ணணும். அவங்க டிசைட் பண்ணிவிட்டு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிவிட்டு போகக்கூடாது. நமக்கு வேவுக்கும் பார்ட்டிக்கலுக்கும் வித்தியாசம் தெரியணும். எப்போ வேவாக இருக்கணும், எப்போ பார்ட்டிக்கலாக இருக்கணும், அடுத்தவங்களை யாரை வேவாக எடுத்துக்கணும் பார்ட்டிக்கலாக எடுத்துக்கணுன்றதுக்கும் நம்ம எந்த விஷயத்தை பார்ட்டிக்கலாக எடுத்துக்கணும் வேவாக எடுத்துக்கணுன்றப்போ நம்ம மையத்து கூட அதை தொடர்பு ஏற்படுத்திட்டு அதை வெர்டிக்கல் திங்கிங்காக மாறிக்கலாம். ஹரிசாண்டல் திங்கிங்காக வச்சுக்க தேவையில்லை. நம்ம வந்து இதை வந்து ஓவர் திங்கிங்குன்னு சொல்லுவோம், இது வெர்டிக்கல் திங்கிங்கு டீப் திங்கிங்குன்னு சொல்லுவோம். டீப் திங்கிங் தான் நமக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கான விஷயமா மாற்றிக்க முடியும். இதில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதில் டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு பார்வை, நமக்கு பர்செப்ஷன் ஒரு பார்வைன்றது மாதிரி நம்ம சொல்லலாம். இது எக்ஸ் ஆக்சிஸில் இது ட நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த டைமை பார்க்குறப்போ தெரிஞ்சுது. அதில் டைம் பார்க்குறப்போ எயிட்டை பார்க்குறப்போ தெரிஞ்சுது. எயிட்டுன்றது தான் வந்து ஹரிசாண்டலாக இருக்கும்போது இன்ஃபினிட்டியாக இருக்குது, வெர்டிக்கலாக இருக்கும்போது எயிட்டாக இருக்குது. இங்கே வேல்யூவே இல்லை, இன்ஃபினிட்டி வேல்யூ. ஆனால் இங்கே வந்து எயிட்ன்ற ஒரு வேல்யூ இதுக்கு இருக்குது. இதை பார்ட்டிக்கல் நேச்சர், இது வேவ் நேச்சர்னு சொல்லலாம். இதனோட ஷேப் மாறல, ஆனால் அது ஓரியன்டேஷன், அது நிற்கிற டைரெக்ஷன், இதில் எக்ஸ் ஆக்சிஸில் இருக்குது, இது ஒய் ஆக்சிஸில் இருக்குது, இது வெ இது வெர்டிக்கலாக இருக்குது, அது ஹரிசாண்டலாக இருக்குது. இது வந்து இன் இதனோட பொசிஷன் மாறுறதுனாலையோ இல்லை அப்சர்வரோட பொசிஷன் வேறு இடத்துல மாறுறதுனாலையோ ஒரு விஷயம் எப்படி மாறுதுன்றது நமக்கு காட்டுது. நம்ம பார்க்குற பார்வை ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் வே அதே மாதிரி இது காட்டுறதில்ல, வேறு வேறு மாதிரி காட்டுறதுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்புறம் வந்து இந்த முக்கியமான வார்த்தை எல்லாருக்கும் இப்போ வந்து ஜனகணமன மாதிரி திரும்பி திரும்பி கேட்ட மாதிரி இருக்குது. வழு வழுன்னு வழுக்குது, இழு இழுன்னு இழுக்குதுன்ற பாட்டு ரஹ்மானே ஆடி இருக்கிறத நான் பார்த்தப்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த டான்ஸ் எல்லாமே நல்லா இருக்குன்னு ரசிக்கிற அதே நேரத்தில் அதையும் தாண்டி கொஞ்சம் ஆழமாக அது இன்னொரு விஷயத்தையும் கான்ஷியஸாக பார்க்கும்போது சொல்கிற மாதிரி இருந்தது. நான் வந்து கடை ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சி, என் பொண்ணு போகணுன்ற நேரத்தில் வந்து நான் தோசை சுட்டுட்ருந்தேன். டைம் ஆகிடுச்சி டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். டைம் இருந்தது மூணு நிமிஷம். மூணு நிமிஷன்றதில் அவங்க வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. எனக்கு அந்த மூணு நிமிஷன்றது ரெண்டு தோசை சுட போதுமான டைமாக தெரிஞ்சுது. ஆனால் அவள் வந்து டைம் ஆகிடுச்சி வா வா வான்ற மாதிரி என்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறப்போ நான் சொன்னேன், அந்த மூணு நிமிஷன்றது ரெண்டு தோசை சுட போதுமானது. அங்கே டென்ஷன் இல்லாமல் இருக்கும்போது எந்த இதுவும் நடக்கிறதில்ல. ஆனால் அந்த டைமை டென்ஷன் ஆக்கிட்டோன்னா நம்ம அந்த நம்ம மனப்பாங்கு அந்த இடத்த வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு திருப்தி இல்லாத தன்மையை தரும். அந்த திருப்தி இல்லாத தன்மையில் நம்ம ஒரு வேலை செய்யும்போது அந்த மனநிலையோட, டென்ஷனான மனநிலையோட, பீட்டா மனநிலையோட நம்ம அதை செய்யும்போது நமக்கு வந்து இன்னும் காலம் வேறு மாதிரி போய் அந்த இடத்துல போகிற நேரத்தை இன்னும் நீட்சி அடைஞ்சு சரியான டைமுக்கு போக விடாது. அதே இந்த வேலையை அந்த மூணு நிமிஷத்தில் இந்த வேலையை செஞ்சுட்டு நாலு நிமிஷம் ஆனால் கூட பரவாயில்ல, அந்த வேலையை செஞ்சுட்டு நம்ம வரும்போது பாசிட்டிவான நம்ம ஒரு மனப்பாங்கோட நம்ம கரெக்டாக போயிடுவோம். இது தெரிஞ்சு தான் நம்ம பண்ணுறோன்னும் போது நம்ம இப்போ வழக்கமாக போகிற டைமை விட சீக்கிரமாக கூட முடிச்சிடுவோம். தீட்டா ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும்போது, டெல்டா ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும்போது, அதாவது ப்ரெசென்ட்டில் இருந்து ஒரு வேலை செய்யும்போது நமக்கு காலம் நீட்சி அடைந்து நமக்கு கிடைக்கிது ஒரு ப்ரொசீஜர் செய்யறதுக்கு. ஆனால் பீட்டா ஃப்ரீக்குவன்சிலேருந்து ஒரு வேலை செய்யும்போது பெரிய நேரம் இருந்தால் விட அந்த வேலையை நம்ம சிறப்பாக செய்ய முடியறதில்ல. அந்த சிறப்பாக செய்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் நமக்கு கிடைக்கிறதில்ல அந்த ஃப்ரீக்குவன்சினாலன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது. என்னை ப்ரெசண்ட்டில் இருக்க விடாமல் ஃப்யூச்சரில் ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லி நீ இழுக்கிற அந்த மாதிரி சொல்கிறப்போ எனக்கு இந்த ஞாபகம் வந்தது. ஃப்யூச்சர் வந்து முன்னாடி இழுக்குது, பாஸ்ட் வந்து வழுவழுன்னு பின்னாடி வந்து கொண்டு போய் கீழே விட்டுடுது. அதாவது நம்மளை ப்ரெசண்ட்டில் இருக்க விட மாட்டேங்குது. இந் இது ஒரு வேவாகவும் இது ஒரு வேவாகவும் இருக்கிறப்போ நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியாது. நம்ம பார்ட்டிக்கலாக ப்ரெசண்ட்டில் நிற்கிறப்ப தான் அந்த ப்ரெசண்ட்டுக்கு மையம் இருக்க அறிவு வேலை செஞ்சு அது நம்ம திறமையாக செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நம்ம பாஸ்ட்லேயோ ஃப்யூச்சர்லேயோ இழுக்கப்பட்டோம்னா நம்ம அலையாக மாறிடும். அறிவு அதிலேருந்து வெளியில் வந்து வேலை செய்ய முடியாது அந்த மையத்திலேருந்து. அப்போது ப்ரெசண்ட்டில் நிற்கிறப்ப தான் நம்மளோட அறிவு உள்ளேருந்து வந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. அதுதான் முழுமையான அறிவு வேலை செய்யப்படுறதுக்கான ப்ரொசீஜருன்றப்போ அதுக்கான வாய்ப்பு நம்ம கொடுக்கலன்னா அந்த டைமில் நமக்கு நிறைய டைம் இருந்தாலும் அந்த ப்ரொசீஜரை ஒழுங்காக செய்கிறதுக்கான அறிவு நமக்கு வெளிப்படுறது இல்லைன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம் பீட்டா ஃப்ரீக்வன்சியில். ஆனால் மையத்தில் நம்ம இருக்க முடிஞ்சதுன்னா எதுவும் நம்மளை வழுவழுன்னு வழுக்க விடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இழுன்னு இழுக்கவும் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்க முடியும். ப்ரெசண்ட்டில் இருக்கிறப்போ நம்ம நம்மளாக இருக்க முடியும். நம்மளோட இடத்துலேருந்து நம்ம வேலை செய்கிறப்போ, மையத்துலேருந்து வேலை செய்கிறப்போ, நம்ம மையத்துலேருந்து அறிவு வேலை செய்கிறப்போ, நம்ம டெல்டா ஃப்ரீக்வன்சிலையோ தீட்டா ஃப்ரீக்வன்சிலையோ இருந்து வேலை செய்கிறப்போ நம்மளோட செயல்திறன் அங்கே சிறப்பாக இருக்கும். அங்கே செய்கிற வேலையை நம்மளால் சிறப்பாக செய்ய முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது நான் சொன்ன உடனே இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க டெக்ஸ்ட் ஒரு கயிறை பார்க்குறாங்க. அந்த கயிறுனுடைய அவ்வளோ கனமாக இருக்குது. அந்த கயிறுனோட அதாவது சணல் கயிறு மாதிரியா எனக்கு தெரியல, அது அதனோட திக்னஸ் அவ்வளோ இருக்குது. ஆனால் அதை விட மெட்டலோட என்கிட்ட இருக்க மெட்டலோட திக்னஸ் இவ்வளோ இருக்குது. இதனோட வெயிட்டு தாங்கும் திறன் பற்றி சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன் அந்த டென்சைல் ஸ்ட்ரென்த்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அது கோல்டுக்கு அதிகமாக இருக்குது, அதனால தான் வந்து கோல்டை வந்து எவ்வளோ தின் ஷீட்டாகவும் அடிக்க முடியும், ஒரு கம்பியாகவும் இழுக்க முடியுன்றதை சே உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கூலில். ஏன்னா இது சணல், அது என்னுடைய இழு இழுபடும் தன்மை சீக்கிரமாக உடஞ்சிடும், அதில் அவ்வளோ வெயிட் தூக்க முடியாது. அதை அவ்வளோ வெயிட் தூக்குறதா மாற்றணுன்னா அவ்வளோ தடிமனான ஒன்றா சணலில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். அந்த இழுபடும் தன்மை அதிகமாக இருக்கிற மெட்டல் எடுத்தோம்னா அது வந்து சின்ன ஒரு கோடு இருக்கிற அளவுக்கு இருக்கிற மெலிசாக இருக்கிற இதுவே அந்த அளவுக்கு வெயிட்டை தாங்குகிற வேலையை செய்யும்னு சொல்லிகிட்ருக்கோம். அப்போது வந்து நம்ம கோல்டு வந்து யோ யூஸ்ஃபுல்லாக நான் சொல்கிறேன், நேச்சரில் கோல்டுன்றது ஒரு மெட்டலாக கிடைக்குது. அதை நமக்கு இந்த அளவுக்கு திறமை இருந்தாலும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது, நிறைய யூஸ் பண்ண முடியாது. அது கூட காப்பர் சேர்க்கும்போது தான் பல விதத்தில் கொஞ்சோண்டு ஒன் கிராம் டூ கிராமில் கூட அவ்வளோ டிசைன் இருக்கிற ஒன்றா நம்ம மாற்றி வச்சுக்க முடியுது. அப்படி மாற்றி வச்சுக்கிறோன்றது நமக்கு எக்ஸ்சேஞ்சு, அதாவது மணி எக்ஸ்சேஞ்சுக்கு பதில் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அது லிக்விடாக, அதாவது பணம்ன்றது வேவ் மாதிரி வச்சுக்கிட்டா இதை நான் வந்து என்னோடய உழைப்புன்றதும் கடந்த கால உழைப்பையும் அறிவையும் நான் வந்து கோல்டாக மாற்றி வச்சுக்க முடியுன்றது நமக்கு புரியுது. அது ஒரு பார்ட்டிக்கல், அதை மறுபடியும் நான் வேணுன்றப்போ பணமாக வேவாக எனர்ஜியாக மாற்றிக்க முடியுது. மாசுன்றது வேவாக மாற்றிக்க முடிஞ்சு நான் வேறு விஷயத்துக்கு செலவு பண்ண முடியுது. அப்போது எதையோ எடுத்து வைக்கிறதுக்கு என் உழைப்பை எடுத்து வச்சு வருங்காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற அளவுக்கு இது நேச்சுரான ஒரு நேச்சரோட விஷயம். அது வந்து சமூக விஷயமா மாறுது. அதுவும் வெறும் கோல்டாக இருந்தால் நம்ம அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. அது லேபில் மட்டும் எங்கேயோ யூஸ் ஆகிற ஒரு பொருளாக மட்டும் இருந்திருக்கும். எக்கனாமிக்கல் லைஃப்பில் இவ்வளோ லிக்விட் க லிக்விடிட்டியாக ஒரு பொருளை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம எப்போ வேணாலும் பணமாக மாற்றுற அளவுக்கும் இது யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டான சேவிங்காக இருக்க முடியாதுன்றதும் அது எவ்வளோ ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஒரு பெண் கல்யாணம் பண்ணி அனுப்பும்போது சேஃப்டிக்காக அவங்க வீட்டில் இருந்து அதை ஏன் கொடுத்து அனுப்புகிற பழக்கம் வந்தது. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் யார் சப்போர்ட் இல்லைனாலும் எக்கனாமிக்கலாக அந்த பொண்ணு ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு அந்த விஷயம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்கிறப்போ இந்த மாதிரி அந்த நேச்சர் இல்லாத பொருள் கூட இன்னொரு பொருள் கலக்கிறப்போ அது சமூக வாழ்க்கையிலையும் எக்கனாமிக்கல் லைஃப்லேயும் எமோஷ்னல் லைஃப்லேயும் எந்த அளவுக்கு ஒரு பங்கெடுத்து ட்ராவல் பண்ணி வந்திருக்குன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அது பலவிதமான க்ரியேட்டிவான பொருட்களாக மாறி இருக்குது. இத்தனை பொருட்களும் இத்தனை யூசஸும் அது வெறும் தங்கமாக இருந்திருந்தால் அதனோட இயல்பில் இருந்தால் கிடச்சிருக்காது. மனிதனின் திறன் இதை ரெண்டுத்தையும் இணைக்கும் திறன் வந்ததுனால தான் இந்த அளவுக்கு யூஸ் ஆச்சுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதை விட அதிகமாக இழுபடும் தன்மை இருக்கிற இன்னொரு மெட்டல் டங்ஸ்ட டங்ஸ்டனை நமக்கு தெரியும். டங்ஸ்டன் நம்ம பார்த்துருப்போம். அந்த குண்டு பல்ப் இருக்கிற காலத்தில் அது ஹீட்டில் ஒளிருமன்றது நமக்கு தெரியும். இதை பார்க்குறப்போ அதிகமான டென்சைல் ஸ்ட்ரென்த் எது இருக்குன்னு ஞாபகம் வந்த உடனே இதையும் சொல்லணும்னு தோணுச்சு. அந்த மாதிரி நம்ம இழுக்க இழுக்க நம்மளோட இயல்பான தன்மையிலிருந்து மாறாமல் இருக்கிற ஒரு விஷயம் எமோஷ்னல் ரெசிலியன்ட்ன்றது ஒரு எவ்வளோ முக்கியமானதுன்னு நமக்கு புரிஞ்சுது. அந்த இழுக்கிறப்பையும் வழுக்காமல் முன்னாடி புஷ் அண்ட் புல்லில் பாதிக்கப்படாமல் நம்ம இடத்துல நம்ம இருக்க முடிஞ்சதுன்னா, அதாவது எக்ஸ்டர்னல் சவால்கள் நம்ம மேலே தாக்கப்படும் போது நம்ம உணர்ச்சி, மனம், நடத்தை பாதிக்கப்படாமல் எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோன்றது, நம்ம எவ்வளோ ஒளிர்வோன்றதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுன்றது நமக்கு புரிஞ்சுக்கலாம். இதுக்கான கூகுளோட explanation, the maximum amount of stress a metal can bear before breaking when it is allowed to be stretched or pulled. அதை இழுக்கும் போதோ அதை தள்ளிவிடும் போதோ ஒரு மெட்டல் எந்த அளவுக்கு தாங்கும் சக்தியோடு அது மேலே கொடுக்கப்படுற ப்ரெஷருக்கு இருக்குன்றது. இந்த மாதிரி நம்ம இருக்கிறப்போ, நம்ம எமோஷ்னலாக பேலன்ஸ்டாக இருக்கிறப்போ, பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கான பயிற்சிகள் நம்ம பண்ணி அதுக்கான சிந்தனை திறனை வளர்த்துக்கிறப்போ எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலையால் நம்ம ஒளிர்றதுக்கான வாய்ப்பு தான் ஏற்படும், பாதிப்புக்கான வாய்ப்பு குறையுமன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு மெட்டலுக்கே அப்படி தான் இருக்குன்னும் போது நமக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம கையில் தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். இதில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த இயற்கை விதிகள், இயற்பியல் விதிகள், வாழ்வியல் விதிகளாக, சமூக விதிகளாக இருக்கிறது, தனி மனித உயர்வுக்கான விதிகளாக நம்ம எப்படி கான்ஷியஸாக எடுத்துக்கிறோன்றதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி. இருக்கிற எல்லாமே தனித்தனி விஷயமாகவும் எடுத்துகிட்டு நம்மளோட ஓன் செல்ஃபை கான்ஷியஸாக நம் என்னோடய கேரக்டரை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எதுவும் ஒரு எஜுகேஷனல் விஷயமா மட்டும், ஒரு பர்செப்ஷன்ஸ்க்கான விஷயமா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வேவ் பார்ட்டிக்கல் நேச்சரை இதில் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்க முடியுன்றதை நீங்கள் பாருங்கள். நன்றி.